DISCLAIMER இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
இந்த வீடியோவில் கொஞ்சம் ஓப்பனாக பேசலாங்களா? அதாவது கடன் வாங்கினா நீ நல்லா இருக்க மாட்ட. ஏன் ஈவன் நான் கூட நல்லா இருக்க மாட்டேன். கடன் வாங்கினா நல்லாவே இருக்க மாட்டேன். அந்த கடனை நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கிறோமா? ஏன் இந்த கடனை வாங்குறோம், எதுக்காக வாங்குறோம்? இந்த கடன் ஒருவேளை நமக்கு நல்லதை தான் செய்யுதா இல்லை கெட்டதை தான் செய்யுதா? அதுவும் குறிப்பா இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீ ஒரு கடன் குள்ள போறேன்னா கண்டிப்பா நல்லா இருக்க மாட்டேன். ஏன் சொல்றேன் இந்த வார்த்தையை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. வீடியோ முழுமையா பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். ஒரு கடன் அப்படின்றது உன்னுடைய முழு தேவைகளை பூர்த்தி செய்யுதா? அதுவும் இப்ப இருக்கிற இப்ப தரக்கூடிய கடன் அப்படின்றது முழு தேவையை பூர்த்தி செய்யுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்களுடைய முழு தேவையை பூர்த்தி செய்யாது. அது என்ன செய்யும்னா மேலும் மேலும் உங்களுக்கு ஒரு கடன்காரனா மாற்றும். அப்போ நான் கடன் வாங்கினா நல்லா இருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு யோசனை எனக்குள்ள வந்துச்சுன்னா நான் அடுத்தது அந்த கடன் பக்கமே போகவே மாட்டேன். ஆனா நம்மளுக்கு வந்துட்டு அப்ப இருக்கக்கூடிய சிக்கலை மட்டும் சரி செஞ்சா போதும், அதனால எனக்கு கடன் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன செய்யறோம்னா இது போன்ற சிக்கல்ல போய் நம்மளை அறியாம நம்மளே போய் மாட்டிக்கிறோம். அப்பா இப்போதைக்கு நான் தப்பிச்சா போதும் அப்படின்ற ஒரு யோசனை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். கடன் வாங்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய லைஃப் எப்படி இருந்துச்சு, கடன் வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கு? நம்ம நிஜமா நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், கடன் நம்ம நல்ல கடன் வாங்கணும், கெட்ட கடன் வாங்கக்கூடாது சொல்லியிருக்கேன். அது என்னைக்குமே நான் மாற மாட்டேன், அது உண்மைதான். நல்ல கடன் தான் வாங்கணும், கெட்ட கடன் வாங்கக்கூடாது அப்படின்றதுல நான் எப்பவுமே தீர்க்கமா இருப்பேன். இப்ப நான் ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன். அந்த கடன் எனக்கு வந்து ஒரு நல்லது செஞ்சிருக்கு. ஏன்னா நான் கிட்டத்தட்ட வந்துட்டு இருபத்தெட்டாயிரம் கடன் அப்படின்றத ஒன்று அடைச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு இருபத்தஞ்சாயிரம் கடன் அப்படின்றத அடைச்சிருக்கிறேன். என்னுடைய சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி செஞ்சிருக்கேன். இதுவே எனக்கு மாசம் ஒரு பெரிய தொகை அப்படின்றது போயிட்டு இருந்துச்சு. பட் இப்ப நாலாயிரத்தி நானூறு ரூபா மட்டுமே இஎம்ஐயை கட்டி நான் என்ன செஞ்சிருக்கிறேன்னா டோட்டலா வந்துட்டு என்னுடைய கடன் முக்கால்வாசி கடனை முடிச்சிட்டேன். முக்கால்வாசியில முழு கடனை முடிச்சிட்டேன், ஒரே ஒரு கடனை மாத்திட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குதா? இந்த மாதிரி கிடைச்சா தாராளமா நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது நான் மாசம் எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் தேவை இருந்த இடத்துல எனக்கு இப்போ இந்த ஒரு லட்ச ரூபா கடன் கிடைச்சதுனால இப்போ எனக்கு மாசம் வெறும் வந்துட்டு பதினேழாயிரம் பதினாறாயிரம் மட்டும்தான் தேவை. மீதம் இந்த காரு பார்க்கிங்கு அப்புறம் இபி இதெல்லாம் சேர்த்தா எனக்கு வந்து மூவாயிரம் அப்படின்றது அடி வாங்கிடும். அப்படின்னா எனக்கு ஒரு மாச செலவு அப்படின்றது பதினஞ்சாயிரம் இருந்தா போதும். ஐயாயிரம் ரூபாய் எனக்கு மிச்சமாயிருக்கு. இப்போ நான் நீங்க நினைக்கலாம், எப்பா ஆறு மாசம் தான் நீ ரிங்கில் போட்டிருக்கிற, அதே போல இந்த ஒரு ஸ்னாப்மின்ட்லயே வந்துட்டு நீ ஒரு ஒரு வருஷம் போட்டிருக்க, அப்ப மொத்தமா வந்துட்டு ஒன்றரை வருஷத்துலயே உனக்கு எல்லாமே சரியாயிடுமே. ஆனா நீ என்ன பண்ணிட்ட, இப்ப வந்துட்டு மூணு வருஷத்துக்கு போய் மாட்டிக்கிட்டே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த அஞ்சு மாசத்துல ஆறு மாசத்துல நான் ஐயாயிரம் ஐயாயிரம் எடுத்து வச்சு கட்டும் பொழுதும் ஸோ எனக்கு அதுல எவ்வளோ ஸ்ட்ரகிள் வரும். ஐயாயிரம் ப்ளஸ் வந்துட்டு மூவாயிரம் அப்படின்றது எட்டாயிரம் கட்டும் பொழுது எப்படி இருக்கும், வெறும் நாலாயிரம் கட்டும் பொழுது எப்படி இருக்கும். அப்போ நான் என்ன செய்வேன், இந்த எட்டாயிரம் கட்டிட்டு இருக்கும் போது என்னுடைய தேவைகள்ல அடி வாங்கும். அப்போ என்னுடைய தேவைகளுக்காக நான் ஒரு கடன் வாங்க ஆரம்பிப்பேன். அந்த தேவைகளை என்ன செய்யும், இன்னும் மேலும் எனக்கு கடன் வாங்க ஆரம்பிக்கும். நான் கடன் வாங்குறது தப்பு இல்லை, அந்த கடனை அடைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு அடுத்த மாசமும் அந்த பணம் கிடைக்குமா அப்படின்னு கிடையாது கிடையாது ஆப்வியஸா கிடையாது. உடனே எப்படி அந்த பணம் எனக்கு கிடைக்கும், அதுக்கு ஒரு டைம் அப்படின்றது எடுத்துக்கும். அப்ப என்ன ஆகும்னா, இந்த அஞ்சு மாசம் முடிக்கிறதுக்குள்ள நான் தவிடு சாப்பிட்டுருவேன், நான் புண்ணாக்குன்னு கூட சொல்லிக்கலாம், இவ்வளவு நான் பண்ணிடுவேன் நான். ஏன்னா இதுதான் இருக்கிறதே தரிசா வந்துட்டு ரொம்ப இலவச சூப்பரா, அதாவது சும்மா கிடைக்கக்கூடிய பொருள். சும்மா கூட கிடைச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது கூட கிடையாது, மாட்டுக்கெல்லாம் பயன்படுத்துறதுனால அது சும்மா கிடைக்கிறதுல சொல்றேன் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஸோ எனக்கு வந்துட்டு இந்த அஞ்சு மாதம் கிடைக்கிறதுக்குள்ள மேபி நான் இன்னொரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தானே இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஒரு ஐயாயிரம் ஒரு இடம், பத்தாயிரம் ஒரு இடம், பாஞ்சாயிரம் ஒரு இடம்னு சொல்லிட்டு மாசம் இவன் என்ன பண்ணுவான், அந்த ஐயாயிரத்தை வசூல் பண்றதுக்கு ஒரு மூணு டிஓ போட்டு மாசம் மூவாயிரம் மூவாயிரம் கட்டி கணக்க முடியும் அப்படிமா, இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி கணக்க முடியும், வட்டியோட கணக்க முடியுமா? ஏன்னா முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் போகும். அப்போ என்ன ஆகும், எனக்கு இங்கே ஒரு கடன், இங்கே ஒரு கடன், இங்கே ஒரு கடன் இருக்கும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி இரநூறுவா அப்படின்றது ஒரு கம்மியான ஒரு அமௌண்ட். ஸோ அதிகம் தான் அது, அபேசா அதிகம் தான். பட் இருந்தாலும் எனக்கு நாலாயிரத்தி இரநூறுவா அப்படின்றது மூணு வருஷம் போனாலும் அதுக்குள்ள என்னுடைய வேலை ரெக்கவரி ஆகிடும். நான் இந்த காசு எல்லாத்தையுமே எப்படி நான் வந்துட்டு கார் லோனை அடைச்சணும், பைக் லோனை அடைச்சணும், என்னுடைய குழு லோனை அடைச்சணும், அவங்க வீட்டில் அவங்களுடைய குழு லோனை அடைச்சணும். ஸோ இது எல்லாத்தையுமே ஈஸியாக முடிச்சிடுவேன். அப்போ நான் டிசைட் பண்ணி தான் இதுக்குள்ளே இறங்கியிருக்கேன். எனக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. இதே ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வேற ஒரு அப்ளிகேஷன்லையும் கிடைச்சிது. ஆனால் அவங்க எனக்கு எவ்வளோ நம்ம தரேன்னாங்க, முப்பதாயிரம் ரூபா கொடுக்குறேன்னாங்க. இந்த முப்பதாயிரம் ரூபா வச்சு நான் என்ன பண்ணுவேன், நான் இந்த முப்பதாயிரம் ரூபாய் வச்சு நான் ரிங் அப்ளிகேஷன் கடனை முடிப்பேன். மறுபடியும் இங்கேருந்து எடுத்து இங்கே போடுறதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே எடுத்துகிட்டு போயிடலாமே. அதனால தான் சொல்கிறேன், கடனை நீங்கள் சரியாக பிளான் பண்ணாமல் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக சிக்கலில் மாட்டிப்பீங்க. அந்த கடன் உங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு தொல்லை அப்படின்றது கொடுத்துரும். என்னப்பா பயன்படுத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? இது பயன்படுத்துறது கிடையாது, இதுதான் உண்மை, இதுதான் இதுதான் சரியான முறையும் கூட. ஒரு கடன் அப்படின்றது நம்மளை வாழ வைக்கணும், நம்மளை அழ வைக்கக்கூடாது. அதுதான் ஒரு கடன் நம்மளை வாழ வச்சதுன்னா அது நல்ல கடன். ஒரு கடன் நம்மளைய அழ வச்சதுன்னா அது கெட்ட கடன். இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கடன் கொடுக்கறதுக்கெல்லாம் எல்லாம் ரெடியாக தான் இருப்பாங்க. எல்லாம் வாங்க சார் வாங்க சார் லோன் தரோம் லோன் தரோம் அப்படின்னு ரெடியாக இருப்பாங்க. ஆடு போடுவாங்க, இந்த அப்ளிகேஷன்ல வாங்க அந்த அப்ளிகேஷன்ல வாங்க, அஞ்சு நிமிஷத்துல லோன் எடுங்க, பஞ்சர் ஆயிடுச்சா பஞ்சர் ஓட்டுற கேப்ல நீங்க ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி லோன் எடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நாங்கள் வட்டி விகிதம் ரொம்ப கம்மியாக தரோம் அப்படின்ற மாதிரிலாம் பேங்க்லேயும் சொல்லுவாங்க, ஃபினான்ஷியலையும் சொல்லுவாங்க, ஃபின்டெக் நிறுவனம் அப்ளிகேஷன்லையும் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு அந்த அமௌண்ட் அப்பத்திய தேவையை பூர்த்தி செய்யக்கூடாது. அந்த கடனையும் நம்ம எந்தவித ஸ்ட்ரகிளும் இல்லாமல் கட்டி முடிக்கணும். அதே சமயம் நம்ம தேவைகளும் பூர்த்தி ஆகணும் அப்படின்றது தான் ஒரு கடனுடைய வேலை. ஒரு கடன் அப்படின்றது நம்மளை வாழ வைக்கணுமே தவிர நம்மளை அழ வைக்க கூடாது.
கடனை சரியா தேர்ந்தெடுக்கலைன்னா இப்ப படுற கஷ்டத்தை விட நம்ம பின்னாடி பெரிய கஷ்டம் அப்படின்றது படுவோம். Because இப்போ எனக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருச்சு, நான் நாலாயிரம் ரூபா கட்டணும், நாலாயிரத்தி இரநூறுவா கட்டணும். அதுக்கப்புறம் வீட்டு தேவைகள் அப்படின்றது இருக்குது. வீட்டு தேவைகள் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட பதினாலா பதினோராயிரம் கிட்ட வந்துடும். ஸோ அதனுடைய தேவைகள் இதனுடைய தேவைகளை போட்டேன்னா பதினோராயிரம் ப்ளஸ் வந்துட்டு இந்த நாலாயிரத்தி நாலாயிரத்தி இரநூறு எடுத்து போட்டோம்னா எனக்கு பாஞ்சாயிரத்தி இரநூறுவா அப்படின்றது வந்துடும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை டேக்கிள் பண்ணிடுவேன். ஸோ ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மூணு மாதத்துக்கு ஒருக்க எனக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபா தேவைப்படும். ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க எனக்கு வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபா தேவைப்படும். ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க இ ரீபி கட்டணும், மூணு மாதத்துக்கு ஒருக்க வந்து கார் வந்துட்டு பார்க்கிங் வந்துட்டு காசு கட்டணும். ஸோ ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா அப்படின்றது. ஸோ இப்படி தான் ஒன்று ஒன்றா வந்துட்டு நான் பிரித்து பிரித்து வச்சு தான் என்னுடைய கடன் அப்படின்றத நான் பார்க்குறேன். அதனால தான் என்னால் என்னுடைய கடனை வந்துட்டு சரியாக அணுக முடியுது. அதனால தான் என்னுடைய கடனை என்னால் சரியாக அணுக முடியுது. உனக்கு என்னப்பா அந்த ஃபீல்டில் இருக்கிற நிறைய விவரம் தெரியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒரு விவரமும் இல்லை. உங்கள் வீட்டை உங்கள் வீட்டில் இருக்கிற பாட்டிக்கிட்ட கேளுங்க, கடனை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு பாட்டிக்கிட்ட கேளுங்க. உங்கள் வீட்டு அம்மா அப்பாட்ட கேளுங்க, அம்மா கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க கடனை எப்படி டாக்கல் பண்ணுறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு. ஸோ அவங்க தெளிவாக சொல்லுவாங்க, முன்னாடி ஒரு காசு எடுத்து வை, செலவுக்கு எடுத்து வை, உனக்குன்னு தனியாக சேவிங்ஸ் எடுத்து வைன்னு சொல்லிட்டு அப்பயே இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது தேர்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி தேர்ட்டி அப்படின்றத வந்துட்டு, அதாவது தேர்ட்டி தேர்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்றது சேவிங்ஸில் சேலரியில் அப்பயே கடுகு டப்பாவில் சேமிச்சு வச்சு நம்மளுடைய அம்மா அப்பாக்கள் எல்லாருமே நிரூபிச்சிட்டாங்க. அப்பா டைரியில் ஒவ்வொரு பக்கத்துலையும் காசு வச்சிருப்பாரு, அப்பயே அவங்களாம் நிரூபிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் சேவிங்ஸில் இருக்குது அப்படின்றது. இப்போ என்னன்னா டெக்னிக்கல் வேர்டில் வருது, சில அப்ளிகேஷன்லாம் உள்ள வந்து வாங்க இது இப்படி பண்ணித்தரோம் அப்படி பண்ணித்தரோம் அப்படின்னு நமக்கு வந்து அறிவுரை சொல்கிறாங்க. அவ்வளோதான். எனக்கு இது எல்லாமே வந்துட்டு எங்கள் அம்மா சொன்னது தான், தேவையில்லாத கடன் வாங்காத, கடன் வாங்கும்போது அந்த கடன் எதுக்காக வாங்குற அப்படின்றத யோசிங்கன்னு சொன்னது எல்லாமே எனக்கு அதுதான். அடுத்தது இந்த ஃபீல்டுக்கு வந்து இதில் கற்றுக்கிட்டக்கூடிய விஷயங்கள் அது எனக்கு என்ன சொல்லி கொடுத்ததுன்னா, க பணத்தை சேமிக்கிறதுக்கும் தேவையில்லாத கடன் வாங்காத அப்படின்றதுக்கும் கிடையாது. ஒரு கடன் அப்படின்றது உன்னை வாழ வைக்கிறதுக்கு இல்லை அழ வைக்கிறதுக்கு அப்படின்றது இப்போ இருக்கிற கடனுடைய நிறுவனம் அப்படின்றது சொல்லிடுச்சு. அது குறிப்பாக நான் ஃபினான்ஷியல் பேங்க்கு இந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். Because என்னுடைய தேவைக்கு தான் அந்த பணம் அப்படின்றது வந்துச்சு. ஆனால் அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவையை சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். உங்களுடைய தேவையும் சாப்பிட்ரும், உங்களையும் சாப்பிட்ரும். ஸோ இதை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பார்த்து நான் தெரிஞ்சுப்பேன். நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனல் அப்படின்றது இருக்கும். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இது விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத்.